நான் என்னென்னு சொன்னால் என்னுடைய சேனலில் வந்து தனிப்பட்ட விடயங்கள் மட்டும் தான் போடுறது, வேறு யார்ட்ட பொது விடயமும் நான் வந்து போடுறேன். ஆனாலும் வந்து இந்த விடயம் போடணுன்றதுக்காக போடணும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டு நான் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மாத குழந்தைக்கு வந்து நுரையீரல் பிரச்சனை, இந்த குழந்தை வந்து இருக்குமா இல்லையான்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியில வந்து அவங்களோட ரெண்டாம் தடவை.
தடவை போட்டது தான் டாக்டர் சொன்னது.
ஆனால் நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய என்னன்னு சொல்றது, உங்களுடைய அச என்னன்னு சொல்றது அசண்டை இனமா இல்லாட்டி உங்களோட என்னன்னு சொல்றது, நீங்க பெரிய டாக்டர் தான் முதல்ல கேட்க போறேன்னு சொல்லி நீங்க இவ்வளவு நாள் இவ்வளவு நாளும் இவா பாவிச்ச பம்மை என்ன, இது வந்து பெரிய ஆக்கள் பாவிக்கிற பம்மாம்.
இல்லை வாவை பார்க்க.
பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, அந்த நாங்க வந்து வீசிங் அடிக்கிற மாதிரி நாங்க முட்டுக்கு வந்து அடி வாங்கி கொண்டு இதான் வந்து அவங்க முதல் பாவிச்ச பம். இப்ப நாங்க பாவிச்ச நாங்க வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம் டாக்டர் எழுதின பம்னு சொல்லி. பாத்தீங்கன்னா இது எவ்வளவு நீங்க வாங்கிக்க? வந்து உண்மையா இது ஒரு பெரிய விஷயம் தான். அவங்களுக்கு அன்றைக்கு நன்றி நன்றி சொல்லியிருக்கிறா. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க இது மட்டும் இல்லாம வந்து அவங்க வந்து இன்னொரு உதவியும் வந்து செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க, அப்ப நீங்க கெஸ் பண்ணுங்க என்னன்னு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் நான் இப்போ எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நிற்கிற இடம் வந்து Vavuniya வில் வந்து காத்தாங்கோட்டம்ன்ற இடத்துல வந்து நிற்கிறேன். பார்ப்பீங்க என்னடா மல்லாவிலேருந்து திடீரென்று Vavuniya வந்திருக்கான்னு சொல்லி, என்ன காரணம்ன்றதையுமே நான் வந்து சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் போன அதாவது வந்து ஒரு கிழமைக்கு முதல், அதாவது வந்து போன கிழமை நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதுவும் சொல்லி போட்டிருந்தேன் என்னென்னு சொன்னால், என்னுடைய சேனலில் வந்து தனிப்பட்ட விடயங்கள் மட்டும் தான் போடுறது, வேறு யார்ட்ட பொது விடயமும் நான் வந்து போடுறேன். ஆனாலும் வந்து இந்த விடயம் போடணுன்றதுக்காக போடணும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டேன். நான் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மாத குழந்தைக்கு வந்து நுரையீரல் பிரச்சனை, இந்த குழந்தை வந்து இருக்குமா இல்லையான்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியில வந்து அவங்களோட அம்மா வந்து உதவி கேட்டிருந்தவா. என்னன்னு சொன்னால் அவ அவங்களுக்கு வந்து சரியான கஷ்டம். அதோட வந்து அந்த குழந்தைக்கு வந்து மாப்பட்டி மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்து செலவுக்கு சரியான கஷ்டப்படுறாங்களாம். அப்போ என்னுடைய சேனல் மூலமாக வந்து அதை கேட்டிருந்தவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து எனக்கு வந்து கோல் வந்திருந்தது பிரான்ஸ்ல இருந்து. உண்மைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியான வீடியோ நான் வந்து பதிவிடல. ஆனால் நான் வந்து போட்ட அடுத்த நாளே வந்து எனக்கு வந்து கோல் வந்திருந்தது பிரான்ஸ்ல இருந்து. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அக்கா தான் வந்து எடுத்திருந்தா. அவங்க வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட மகளோட பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. மகளோட பேர் வந்து வர்ணி. அவங்களுக்கு வந்து வயசு ரெண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க தான் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நீங்க இப்படி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டுருக்கிறீங்க, எனக்கு உண்மையா பார்க்க சரியான கவலையா இருந்தது. அந்த குழந்தையை பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷம், அந்த அவ்வளோ ஒரு சந்தோஷமாவும் சிரிச்சு கொண்டு இருக்கிறா. ஆனால் அந்த குழந்தையோட வருத்தத்தை பார்க்க உண்மையாக எனக்கு ஒரு கவலையா இருந்தது. அந்த வேளை அவருக்கு வந்து நான் வந்து உதவி செய்யணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தவா. ஆனால் வந்து என்ன உதவி ஏதுன்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போய் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்றேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த உதவியை வந்து நான் கொடுக்கறதுக்காகத்தான் வந்து Vavuniya காத்தாங்கோட்டம் என்ற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட வீட்டில் நின்று தான் நான் வந்து கதைக்கிறேன். இப்போ வந்து போய் அவங்களோட அம்மாவையும் அந்த மகளையும் சந்திச்சு அவங்களுக்கு கிடைச்ச உதவியை வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். ஓகே, நிறைய என்னன்னு சொல்றது வீடியோக்குள்ளே வந்து பாருங்க என்னென்ன விஷயம்னு சொல்லி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க போவோம். அக்கள்கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லித்தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி என்னன்னு சொன்னால் திருப்பி நல்லா போகணும். வாங்க, கதையை எடுத்துக்கொண்டு வாங்க. ரெண்டு கதையை எடுத்துக்கொண்டு வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். உங்களுக்கு ஏற்கனவே இவங்களை தெரியும். எதுக்கும் வந்து நாங்கள் வந்தபடியாக நாங்கள் திருப்பியும் இருக்கா வணக்கம் சொல்ல. வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், போன கிழமை வந்து வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள் உங்களுக்கு உதவி தேவையான்னு சொல்லி. என்ன என்னன்னு சொன்னால் எங்களுடைய சேனலில் போடுறதில்ல, ஆனால் வந்து போட்டிருந்து நாங்கள் அவங்களுக்கு உதவி தேவையான்னு சொல்லி அந்த வேலை நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நீங்க என்னத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? என்னத்துக்காக வந்திருப்போம்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க?
ஏதாவது உதவி செய்ய வந்திருக்கேன்.
ஏதாவது உதவி செய்ய அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கட்டாயம் பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களை பார்த்த உடனே வந்து எங்களுக்கு வந்து அடுத்த நாள் நீங்க நாங்க வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து எங்களுக்கு வந்து கோல் வந்திருந்தது பிரான்ஸ்ல இருந்து. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட பேர் சொல்ல வேணாம்னு இருந்தாங்க. அவங்களோட மகளோட பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. மகளுக்கு வந்து வயசு ரெண்டு வயசு. அப்ப இவங்களை பார்த்து சொல்லியிருந்தாங்க தனக்கு சரியான கவலையா இருந்தான். ஆனா வந்து இவங்களோட சிரிப்பு நல்ல ஒரு வடிவான சிரிப்பு. அதுல ஒரு வீடியோல வந்து நல்ல வடிவா சிரிக்கிறாங்க, பாருங்க ஆள் எப்படி இருக்கிறான்னு சொல்லி நல்லா சிரிப்பு. மற்ற வந்து அஹ் குழந்தை குழந்தைக்கு இப்படி ஒரு நிலையாண்டு சரியான கவலைப்பட்டு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா ஆஹ் தங்களுக்கு வந்து அவங்களுக்கு உதவி செய்ய விருப்பமா, ஆனா வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு மாதம் வந்து செய்யலாதான். ஆனால் வந்து கட்டாயம் இவங்களுக்கு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு பம் ஒன்று தேவைன்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த நீங்க அடிக்கிற பம்ப் கொஞ்சம் பெரியாக்கள பம்முன்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா அந்த பம்மை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எனக்கு வந்து காசு வந்து போட்டிருந்தாங்க இந்த பம்மை வாங்க சொல்லி. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பம் வாங்கி கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பி விட்டேன். நான் என்ன நான் டாக்டர்கிட்ட ஒருக்கா போய் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி. அந்த வகையில நீங்க போய் எந்த டாக்டர்கிட்ட கேட்ட நீங்க? நான் பெரிய டாக்டர்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு போய் முதல் ஒரு பம் வந்து பம் அதாவது அந்த மூச்சு அடிக்கிற அந்த மூச்சு மூச்சு விட கஷ்டமா இருக்கேக்க வந்து அடிக்கிற பம் வந்து எழுதி போட சொன்னான் டாக்டர்கிட்ட கேட்டு. அவங்க வந்து எழுதி போட்ட பம் என்ன பம் எனக்கு முதல் முதல் போட்டீங்க?
மாஸ்க். அது
மாஸ்க் மாஸ்கான வந்து நீங்க வந்து தெரிய என்னன்னு சொல்றது, ஆனா அந்த மாஸ்க் இல்லையே நீங்க என்ன போட்டது முதல் முதல் போட்டது
முதல் முதல் போட்ட மாஸ்க் மாஸ்க்கும் ரெண்டு பம்மும்.
மாஸ்க்கும் ரெண்டு பம்மும். ஆனா அந்த மாஸ்க் இல்லையே இல்ல, அந்த நீங்க சொன்ன மாஸ்க் மாஸ்கோட விலை வந்து
ம்.
அது நான் சொன்னதுதான், ரெண்டாவது தடவை போட்டது தான் டாக்டர் சொன்னது.
ரெண்டாம் தடவை. ஆனா நாங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய என்னன்னு சொல்றது உங்களுடைய அச என்னன்னு சொல்றது அசண்டை இனமா இல்லாட்டி உங்களோட என்னன்னு சொல்றது நீங்க பெரிய டாக்டர் தான் முதல் கேட்க போறேன்னு சொல்லி நீங்க
இல்லை, வாவை பார்க்குற டாக்டர் தான் போய் கேட்டேன்.
கேட்டிருந்த நீங்க அப்ப
ம் அப்போ அவங்களுக்கு தெரியலை போல, புது அடிக்கடி மாறுறதானே ரவுண்ட்ஸ் மாறு.
மாறுறது பாத்தீங்கன்னு சொன்னா சம்பவம் சில குறிப்பிட்ட நாளுக்கெல்லாம் இவ்வளவு நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க காசு போட்டிருந்தாங்க. அந்த வகையில வந்து உங்களுக்கே தெரியும் அவ சொல்லியிருந்தா என்னன்னு சொன்னா அந்த பம்மை கொண்டே வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. அப்ப அவங்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன், அதை டாக்டர்கிட்ட கேட்டு எழுதி போடுங்கன்னு சொல்லி. அது வந்து வேற ஒரு டாக்டர் எழுதி போட்டிருந்தவர். அந்த ரெண்டு அந்த மருந்தும் சரி, ஆனா வந்து பம் வந்து மாஸ்க் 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 வந்து வேற எதையோ மாறி எழுதி போட்டுட்டே இருந்தாங்க.
ம்
ஆனா அதையும் வந்து வாங்கிட்டேன். அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் அந்த மாஸ்க்னு சொல்லி அந்த பம்பும் வந்து நாங்க வாங்கிட்டேன். வாங்கிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நான் எடுத்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் எடுத்து சொந்தக்காரர் ரெண்டு முறையில, இப்ப வேற யாரும் பரவாயில்ல, சொந்தக்காரர் ரெண்டு முறையில உண்மையா வந்து நான் பேசுறேன்னு சொன்னா ஒரு விஷயத்தை செய்யக்க வந்து ஒழுங்கா கேட்டு செய்யணும், இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி பேசிட்டு தான் அடுத்த நாள் பிறகு போய் பெரிய டாக்டர்கிட்ட கேட்டுங்கன்னு வந்து இந்த பம்மை வந்து எழுதி போட்டிருந்தோம். அந்த வேலையில போய் நாங்க வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்ப கொஞ்ச நேரம் கொடுப்போம். ஏன்னா அந்த பம்மை வந்து நாங்க கொடுப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுக்கு தான் நீங்க இப்ப இவ்வளவு நாள் பாவிச்ச பம்மை முறுக்கா பார்ப்பேன். இப்ப நான் கொண்டு வந்த பம்மை முறுக்கா பார்ப்பேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து இவ்வளவு நாள் இவ்வளவு நாளும் இவா பாவிச்ச பம்மை. இது வந்து பெரிய ஆக்கள் பாவிக்கிற பம்மாம். பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, அந்த நாங்க வந்து வீசிங் அடிக்கிற மாதிரி நான் முட்டுக்கு வந்து அடிக்கிற பம்
பெரிய ஆக்கள் இல்லை, பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு அந்த ஓ ஆ
அடிக்கிற இந்த பம் தான் இது. நான் வந்து கையில இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அவாட மூக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்காது.
ம்
என்ன இப்ப நாங்க மருந்து அடிச்சாலுமே வந்து வெளி மருந்து அடிச்சாலுமே வந்து என்ன செய்வோம்னு சொன்னா மருந்து அந்த இந்த என்னன்னு சொல்ற அந்த ஆஹ் இடைவெளி இருக்கிறபடியா வந்து மருந்து வந்து வெளியில போறதுக்கு கூடுதலான சான்ஸ் இருக்கு. அவங்களுக்கு அடிக்கிற மருந்துமே வந்து கொஞ்சம் விலை தானே, அந்த மருந்துமே வந்து விலை தான், அதுவும் வாங்கி கொண்டு இதான் வந்து அவங்க முதல் பாவிச்ச பம். இப்ப நாங்க பாவிச்ச நாங்க வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம் டாக்டர் எழுதின பம்னு சொல்லி பாத்தீங்கன்னா. இது எவ்வளவு நீங்க வாங்கிக்க?
ஒரு
ஸ்டூல் இருக்கா?
இது எவ்வளவு நீங்க வாங்கிக்க?
இது தசம்
எவ்வளவு? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இது கொஞ்சம் விலை குறைவு.
ஓ குறைவு, அதை விட இது குறைவு.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இப்ப டாக்டர் எழுதி தந்த பம் வந்து இதுதான் அந்த இவாக்கு பாவிக்கிற அந்த குழந்தை பிள்ளைகளுக்குரிய பம்.
இதை அடிச்சா நல்லா. ம்
இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதோட விலை வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். இதுல அடிச்சிருக்கு தானே விலை, பில்லுமே எங்கள்கிட்ட கிடக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல விலை மட்டுமே வந்து ஒன்பதாயிரத்தி, அதாவது வந்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமா சொல்ல போனா. ஓகே, இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் பம். இது வந்து இவங்களுக்கு இந்த மூக்கோட வைக்க வந்து ஒவ்வொரு இடைவெளியுமே இல்லாம கணக்கா வந்து அந்த மருந்து வந்து மூக்குக்குள்ளேயும் வாய்க்குள்ளேயும் வந்து போகுமென்றபடியா தான் இந்த மருந்து இந்த பம்மை வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு ஆளும் வந்து கால் பண்ணியிருந்தவா என்னன்னு சொன்னா இந்த பம் வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக இவாக்கு. அப்ப நான் சொன்னேன் என்னன்னு சொன்னா இந்த பம்மை வந்து இன்னொரு ஆள் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னானா. அப்ப அவ சொன்னா சரி ஓகே அப்ப பாப்போம் பிற உதவிகள் எதுன்னு சொன்னா தான் கட்டாயமா செய்யறேன்னு சொல்லியிருந்தவா. அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த பம். இவங்களுக்கு வாங்க இயலாம இருந்த பம் வந்து இதுதான். அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா ஆ இது மா ஆ மாஸ்க்.
அம்மில்ல மாஸ்க் மாஸ்க் இது மாஸ்க்.
இந்த மாஸ்க்கை வந்து வாங்க இயலாம இருந்ததுன்னு சொன்னா உண்மையிலுமே வந்து ஒரு பத்தாயிரம் மண்டைக்கு அவங்க சரியான ஹாஸ்பிட்டல் உங்களுக்கே தெரியும் வீடியோல சொல்லியிருப்போம், ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே போய் வரவே அவங்களுக்கு செலவு அவ்வளவாகிட்டு அதனால வந்து வாங்க இயலாம இருந்த பம் இது. இந்த பம்மை வந்து உண்மையா வந்து பிரான்ஸ்ல இருக்கிற அக்கா வந்து இதை வந்து வழங்கியிருக்கா அன்றைக்கு வந்து பெரிய ஒரு சந்தோ சந்தோஷம். ஓகே, இன்னாங்க உங்களுக்குரிய பம். சரியா? சந்தோஷமா? சந்தோஷமா நிக்கிதா? பிடிங்க நிக்கிதா, நிக்கிதா பிடிங்க. நல்லமா இப்ப? இப்ப நல்லமா? திரும்பி பாருங்க, நல்லமா இப்ப? வாய்க்க வைக்க கூடாது, வாய்க்க வைக்க கூடாது, வாய்க்க கையில வச்சிருங்களே, ஆ வாய்க்க வைக்க கூடாது. ஓகே, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களும் சரி கூடுதலான ஆட்கள் சொல்லியிருந்த வேலைன்னு சொன்னா இப்ப நானே நினைச்சிருந்தேன் என்னன்னு சொன்னா இந்த பம்மால இப்ப அடிக்கிறாங்க தானே, அப்ப பம் இப்ப இப்ப நீங்கன்னா நீங்க என்னன்னு சொல்ற கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். என்ன ஒவ்வொரு மாப்பட்டி வாங்கிக்க நீங்க கட்டாயம் சொல்லுவீங்கன்னு சொன்னது இவங்க சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு பம் இல்லாட்டியும் பரவாயில்ல மாப்பட்டி தான் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த அக்கா என்ன சொல்லியிருந்தவான்னு சொன்னா அவங்க அம்மா இருக்கிற கஷ்டத்துல அப்படி சொல்றாங்க. ஆனா வந்து அந்த பிள்ளைக்கு வந்து முக்கியமா தேவை அந்த பம் தான் தேவை. அப்பதான் அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு வந்து வாயால ஒண்ணுமே சொல்லலாம், எனக்கு இப்படி கஷ்டமா இருக்கு, இந்த பம் அடிச்சாலும் என்னால வந்து சுவாசிக்க இல்லாம இருக்கு அப்படின்னு அந்த பிள்ளை வாயால சொல்லாது. அந்த பிள்ளைன்ற கஷ்டம் அந்த பிள்ளைக்கு தான் தெரியும். அதனால வந்து நீங்க கட்டாயம் என்ன செய்றீங்கன்னு சொன்னா இந்த பம்மை வாங்கி கொடுங்கன்னு தான் எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையா அது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம் தானே. இப்ப நானா இருந்தாலும் கஷ்டத்துல சொல்லுவேன், இந்த பம் இருக்கு தானே நான் இதால அடிச்சுட்டு போறேன், எனக்கு மாப்பட்டியை வாங்கித்தாங்கன்னு சொல்லி உங்களோட கஷ்டத்துல நீங்களும் அப்படி சொல்லியிருக்கிறீங்க. ஆனா வந்து இதை இதை கட்டாயம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வாய்க்க வைக்க கூடாது நிக்கிதா. ஓகே, அந்த வேலை வாங்கி தந்திருக்கான். சரியா? அதே மாதிரி அவங்களோட காசுலயே வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் ஒரு மாஸ்க் தான். நீங்க முதல் டாக்டர்கிட்ட வந்து இந்த முதல் டாக்டர் எழுதி தந்த மாஸ்க். ஓகே, அதே போல இந்த மாஸ்க்கு போட்டு அடிக்கிற மருந்து இதா தெரியுமா? இதா மருந்து உங்களோட டாக்டர் அளித்த அந்த ரெண்டு மருந்து.
இது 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 அடிக்கிறது.
இது
இது வந்து ஒரு கிழமைக்கு பாய்க்கிறது.
ஒரு கிழமைக்கு, இது ஒவ்வொரு நாளும், இது ஒரு கிழமைக்கு.
இது இது ஒவ்வொரு நாள். ஆ ஆ.
ஓகே, நீங்க எதுக்குமே நீங்க கொண்டே இதை என்ன டாக்டர்கிட்ட காட்டிட்டு, அவர் தான் வெளியே தந்தது, எதுக்கும் கொண்டே காட்டிட்டு நீங்க வந்து பிள்ளைக்கு வந்து பாப்பீங்க. ஓகே, நாங்க சரி, உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ
நீங்க இந்த இப்படி வீடியோ, எந்த வீடியோ எந்த சேனல்ல இப்படி ஒரு வீடியோ போடுறீல, ஆனா வந்து உங்களுக்கு இது இப்படி ஒன்று இருந்தாங்க உங்களுடைய பம் நிக்கிதா அப்படிங்க. ஓகே, ஆ சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதுக்கு?
நன்றி.
நன்றி. என்னைய பார்த்து சொன்னா சரியா நீங்க நன்றின்னு சொல்லி. இப்ப நீங்க வாங்க இயலாத ஒன்றை வந்து ஒருத்தங்க வந்து வாங்கி தந்திருக்காங்கன்றதுக்கு நீங்க அவங்களுக்கே நீங்க நன்றியை சொல்லலாம்.
இதை வேண்டி தந்த ம், அந்த அக்காவுக்கு நன்றி சொல்கிறேன். இது வேண்டா வேண்டில்லாமல் நான் க எஃப்னால கஷ்டப்பட்டதால தான் நம்ம வேண்டலை, இல்லாட்டி வேண்டி இருப்பேன் நான். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருந்ததால் வேண்டலை. இப்போ எனக்கு இது வேண்டி தந்ததுக்கு ம், நன்றி.
நன்றி. நன்றி. அவாக்கும் வார்த்தை வரையில தான் உண்மையா எனக்கு சந்தோஷம். ஓகே, என்ன சேசன் வீடியோ முடிப்போம் நாங்களும். உங்களுக்கும் நேரம் போகுது போகத்தானே வேணும். என்ன என்ன செய்வோம் இப்ப? நீங்க வேற ஒன்றும் எதிர்பார்க்கலையா?
வேறு எனக்கு இது தந்ததே பெரிய விஷயம். எனக்கு இதுவே காணும்.
ஆனா சத்தியமா இதான் மனசன்று சொல்றது. என்ன சொல்லுங்க அப்ப, சில பேர்ட்ட எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும்.
ஆ
அவ சொல்ற மாதிரி இதே எனக்கு பெரிய பெரிய ஒரு விஷயம்னு சொல்லிக்க உண்மையா வந்து அவன்ட என்ன என்ன சொல்ற அவனோட நிலைமையில இருந்து உண்மையா இது ஒரு பெரிய விஷயம் தான் அவங்களுக்கு. அன்றைக்கு நன்றி அஹ் நன்றி சொல்லி இருக்கிறா. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க இது மட்டும் இல்லாம வந்து அவங்க வந்து இன்னொரு உதவியும் வந்து செஞ்சிருக்கிறாங்க.
என்ன
என்னன்னு சொல்லுங்க அப்ப நீங்க கெஸ் பண்ணுங்க என்னன்னு. சும்மா நீங்க சொல்லலாம் இப்ப என்னன்னு.
மாப்பட்டி
சரி, நீங்க சொன்ன மாதிரி மார்ட்டின் தான், மார்ட்டின் தான் வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க.
மாப்பட்டி. ஆ
என்னன்னு சொன்னா இந்த பம்மையும் வாங்கி கொடுத்துட்டு இன்னும் ஒரு அதோட ஒரு மாப்பட்டியும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில ஒரு மாப்பட்டியை கொடுப்போமா சேசன்?
ஐயோ
ஆ கொடுப்போமா? இங்கே அந்த அது கங்கால ஒரு நீல கலர் பேக் இருக்கு, எடுத்துக்கொண்டாங்க.
ஐயோ அதை வாய்
அங்க அங்க இஞ்சால ஆ அப்படி அங்கால இந்த கடைக்கு அங்கால
வணக்கம், welcome to good night.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. ஓகே, அவங்களுக்குரிய ஒரு மாப்பட்டியை நாங்க கொடுப்போம். என்ன ஒரு சின்ன நாங்க உங்களுக்குரிய மாட்டின் உண்டு. சந்தோஷமா உங்களுக்கு? உங்களை தாங்க பிள்ளை வந்து சொல்லாது, எனக்கு வந்து சந்தோஷம், எனக்கு வந்து நிறைய சந்தோஷம். என்னன்னு சொன்னா உங்களுடைய சேனல் இப்படி போட்டு இந்த பம்மும் இப்படி ஒரு மாட்டினும் வாங்கி கொடுக்குற பெரிய ஒரு சந்தோஷம். சந்தோஷமா உங்களுக்கு? ஆ சரி, ஓகே. உங்களை வச்சு நான் இதாண்டையில சர்ப்ரைஸ் செய்வோம்னு தான் நினைச்சேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மாட்டின் வந்து அஞ்சு மாட்டின் இருக்குது. சரியா? பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஃப்ரீ நன் வந்து விலை வந்து ஆயிர மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா படி அஞ்சு டின்னுக்கு நீங்க ஒரு கணக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து அதான் ஒரு ஸ்டூல் இருந்தா வச்சுட்டு எடுக்கலாம். தேவையில்லையா?
இருக்குல்ல ஸ்டூல்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து அஞ்சு மாட்டின் ப்ரீ நன் மாட்டின் வந்து அஞ்சு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட மேசை இருக்கு, அதுல வைப்பேன். இப்போ எல்லாத்தையும் கையில வச்சு கொண்டிக்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு மாட்டின் வந்து தந்திருக்கிறாங்க உங்களுக்கு. அதையும் மட்டும் காட்டுவோமே. அஞ்சு மாட்டின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாட்டின் விலை உங்களுக்கு தெரியும் எவ்வளவு?
மூவாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாண்டிக்கு நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி அஞ்சு டின் வாங்கி கொண்டு? உண்மையை சொல்லுங்க.
இல்லை, சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் பம்மை மட்டும்தான் கொண்டு தருவீங்கன்னு நினச்சேன்.
ஆஹ் என்னன்னு சொன்னா பம்மை தான் உங்கள்ட்ட திருப்பி திருப்பி நான் எடுத்து கேட்டேன். அப்படியா நீங்க பம்மை தான் எதிர்பார்த்திருப்பீங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாட்டினை வாங்கி குடிக்க அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா மாட்டின் விலையை வந்து நீங்க வந்து விலையில நீங்க வந்து டேட்டை பார்த்து கொஞ்சம் டேட் வந்து கொஞ்சம் லாங் டேட்டா வாங்கி கொடுங்க. என்னன்னு சொன்னா மாட்டின் அஞ்சு வாங்கி குடிக்க உங்களுக்கு இந்த அஞ்சு மாட்டின் எத்தனை நாளைக்கு காணும்?
எனக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு டின் ஒரு டின் வந்து இல்லை, அந்த அளவு பிள்ளை பால்.
ஒரு டின். அம்மா நான் பயந்து போனா ஒரு ஒரு அதான் நான் பயந்து போனேன் மூணு நாளைக்கு அஞ்சு டின் ஆக்குமான்னு சொல்லி.
இது வந்து ஒரு
பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதுல வந்து அஞ்சு மாட்டின்னும் வந்து நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம் அந்த அக்கா வந்து சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இந்த வீடியோல வந்து சொல்லல, இப்ப வந்து நான் அந்த இதையும் சொல்றேன். அந்த அக்கா வந்து எனக்கு போட்டிருந்த காசு வந்து முப்பத்தி நான்காயிரம் ரூபா போட்டிருந்தவா இந்த பிள்ளைக்குன்னு சொல்லி முப்பத்தி நான்காயிரம் ரூபா. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மா மா மாட்டின்களுக்கே வந்து அஞ்சு மாட்டின் விலை வந்து பதினேழாயிரத்தி சொச்சம் பெருகுது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க பம்மை கேட்டிருந்தனா நான் நீங்க வந்து முதல் வேற ஒரு பம் எல்லாம் மொழி தந்திருந்தீங்க. மற்ற மருந்தெல்லாம் சேர்த்து இதுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய். மற்ற வந்து இதை பாத்தீங்கன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய். அப்ப பத்து மூன்று பதிமூன்று பதிமூன்றும் அஹ் பதினேழும் எவ்வளவு?
பதிமூணு பதினாலு இருபது முப்பது.
முப்பது. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருந்தாங்க எனக்கு வந்து. ஆனா வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து மாட்டின் மற்ற வந்து நீங்க முதல்ல அனுப்பின அந்த பத்தாயிரம் ரூபாய் இது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்து முப்பத்தி ஓராயிரம் சொச்சம் கணக்கு வருது. அவங்க அனுப்பின முப்பத்தி நான்காயிரத்துல வந்து அவ்வளவு வந்து நாங்க வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு சந்தோஷமா இதுல வந்து உண்மையே சொல்லுங்க, இதுல வந்து என்ன நினைச்சீங்க? நீங்க எதிர்பார்த்தீங்க இந்த மாட்டின் எல்லாம் கிடைக்குமா அஞ்சு மாட்டின்னு சொல்லி பெரிய ஒரு தொகை, உண்மையா பெரிய ஒரு தொகை தான்.
இல்லை,
ஏன்னா நீங்க மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபான்றதுக்கே வந்து சரியான கஷ்டமா இருக்கும்.
ம்
இது பெரிய ஒரு தொகை. சரி, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க சொல்ற மாதிரி நான் ஒன்று சொல்றேன். என்னன்னு சொன்னா எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் என்னுடைய சேனல் மூலமா இந்த குழந்தைக்கு வந்து இந்த உதவி கிடைச்சதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அக்காவுக்கு வந்து நான் நன்றி தான் சொல்றேன். என்னன்னு சொன்னா போட்ட இந்த வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க இந்த குழந்தைக்காக கட்டாயம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. கட்டாயம் அந்த வகையில அவ என் மூலமா வந்து அவங்க செஞ்சதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. இப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
இது வேண்டி தந்தது அந்த அக்காவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்களுக்கு இந்த பம்ப் வந்து ஹாஸ்பிட்டல் அதாக தெரிஞ்சதால அந்த பம்ப் வேண்டலாம் போச்சு. இப்போ அந்த பம்ப் வேண்டி த தந்திருக்கணும், அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மா மாட்டின்னு கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. பிள்ளையோட பசிக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ம்
கோடான கோடி நன்றி தான் சொல்லணும்.
ஆஹ் உண்மையா
இது இதை வார்த்தை வார்த்தையே வரல எனக்கு. இவங்க இது சின்ன உதவியாக இருந்தாலும் எனக்கு இது பெரிய உதவி எனக்கு. ஏன்னா என்னோட இப்போத இப்போத்த நிலைமைக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு இது உதவியாக தான் இருக்குது. நன்றி. இதை விட எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியும்.
சொல்ல தெரியல. ஓகே, உண்மையா தான் வந்து நானும் திருப்பி திருப்பி நன்றியை தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். உண்மையா வந்து பிரான்ஸ்ல இருக்கிற அக்கா, அதாவது வந்து மகளுக்கு பேர் வர்ணி, வர்ணின்ற அம்மாக்கு வந்து உண்மையா சொல்ல போனா பெரிய ஒரு நன்றி. உண்மையா நீங்களும் சரி, உங்களோட குழந்தைகளும் சரி, உங்களோட குடும்பமும் சரி, உண்மையா எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இறைவனும் வந்து உங்களை சந்தோஷமா வச்சிருப்பார். அந்த வகையில தான் நீங்க வந்து இப்படி ஒரு குழந்தைக்கு வந்து இந்த உதவியை செய்திருக்கிறீங்க. ஏன்னா நிக்கிதா, நிக்கிதா நன்றி சொல்லல, நிக்கிதா நன்றி சொல்லலாங்க, நன்றி சொல்லிவிடுங்க, நன்றி நன்றி சொல்லிவிடுங்க. பாத்தீங்களா, நிக்கிதாக்கு வந்து உண்மையா நான் சொல்ல போனோம்னு சொன்னா அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். என்னுடைய சேனல் மூலமா வந்து நிக்கிதாக்கு உதவி கிடைச்சது. இது வரைக்கும் யாராவது இப்படி பெரிய உதவி செஞ்சிருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை.
இல்லைன்னு. ஆஹ் உண்மையா யாருமே வந்து இப்படி ஒரு பெரிய உதவியை செய்யல. பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் காசையும் போட்டு என்னுடைய தலைமுடியை பிக்கிறா. ஓகே, இந்த குழந்தைக்கு வந்து உதவி செஞ்ச அக்காவுக்கு திருப்பியுமே நன்றி. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா என்னமோ ஒரு அக்காவும் கேட்டிருந்தவா என்னன்னு சொன்னா தானும் அந்த பம்மை வாங்கி கொடுக்குறேன். அப்ப நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து இந்த பம்மை வந்து ஏற்கனவே ஒரு ஆள் வந்து எனக்கு கால் பண்ணிட்டாங்க இப்படி வாங்கி கொடுக்குறாங்கன்னு. அப்ப அவங்க சொன்னாங்க சரி பாப்பா இப்ப இனி வரும் காலங்களில் தன்னை உதவி செய்யணும்னு சொன்னா செய்யறேன்னு சொல்லியிருந்தோம். அந்த வேலை உண்மையிலுமே நன்றி. அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோமே, வந்து நாங்க வீடியோ வந்து நிறைவு செய்வோம். ஏன்னா நிக்கிதா உண்மையிலுமே பார்த்தாங்கன்னு சொன்னா இந்த நிக்கிதாக்கு வந்து வேற யாரும் உதவி செய்ய விரும்பினா இனி வந்து உதவின்றது வந்து அவங்களோட மாப்பட்டி தேவையா தான் இருக்கும். என்ன மாப்பட்டி தேவையா தான் இருக்கும். கட்டாயம் வந்து அந்த பம் வாங்கி கொடுத்தாச்சு. அதனால வந்து மாப்பத்தி மாப்பட்டி தேவை தான். யாராவது உதவி செய்ய விரும்பினா வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உதவி வந்து செய்யலாம். அதே போல வந்து என்னுடைய சேனலை வந்து முதல் முறை பார்க்குறாக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட வந்து வீடியோ நாங்கள் வந்து நிறைவு செய்கிறோம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.